ஹலோ காய்ஸ், நாங்கள் இன்றைக்கு வந்து சின்ன ஒரு பயணம் ஒன்று வந்தேன். அந்த வந்த இடம் எங்கேன்னு சொன்னால் பேருவலை. பேருவல்லேருந்து எனக்கு சின்ன கிளிக் கொண்டாச்சு. என் ஃப்ரெண்டு ஒன்று இருக்கிறார் அர்க்கம் என்று பேருவலில். அவர் எனக்கு சொன்னார் மருதானைக்கு வாங்க. அந்த அவரை வந்து மீட் பண்ணால் அவர் சொன்னார், இப்படித்தான் பொக்க உங்களுக்கு நல்ல இடம் ஒன்று, தீ ஒன்று, இலங்கையில் சின்ன தீ ஒன்று எங்கட ஏரியாவில் இருக்குது மருதானை, பேருவலை மருதானில். அப்போ அவரை நான் கண்டெக்ட் பண்ணி அவர்கிட்ட வந்தேன்னு சொன்னால் அவர் எங்களுக்கு போகிறதுக்கு நாங்கள் எங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு வேணும் போட். அந்த போட்டில் ஏறி போகிறோம் நாங்கள். இப்போ அந்த தீவோட பேர் என்னன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற காதலர் தீவு. அந்த தீவுக்கு தான் போகிறோம். அதுக்கு போகிற என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அப்போ நாங்கள் போகிறோம், போட்டில் ஏறிட்டோம். அப்போ எங்களோட போட் நானே சொன்னார், நீங்கள் போகிறீங்க, ஆனால் போகிற டைமில் நீங்கள் லைட் ஹவுஸை மிஸ் பண்ணிடவானம், டக்குண்டு போங்க, டக்குண்டு டக்குண்டு ஏறுங்க, போய் லைட் ஹவுஸில் ஏறி பாருங்கள் உங்களுக்கு என்ன விளங்குதுண்டு, அப்போ தான் உங்களுக்கு சொர்க்கமாக நரகமாண்டு விளங்குதுன்னு அவர் சொன்னார். ஆனால் அவர் சொன்ன முறை பார்த்தோம்னு சொன்னால் அவர் சிரித்து சிரித்து சொன்னார், நாங்கள் இங்கே வந்து பார்த்தா எங்களுக்கு சொர்க்கம் இல்லை, சொர்க்கத்துக்கு மேலே தான் எங்களுக்கு விளங்குது. பாருங்கள் உங்களுக்கு நான் காட்டுறேன் வியூஸ் கொஞ்சம், அப்போ உங்களுக்கு விளங்கும் தானே சொர்க்கமாக நரகமாண்டி, உங்களுக்கும் இங்கே வரணுமென்று ஆசை வரும் தானே. அந்த நான் போட் நான் நம்பரையும் உங்களுக்கு கீழே போடுறேன், பார்த்து அவரை கான்டாக்ட் பண்ணி அவருக்கும் சப்போர்ட் ஒன்று கொடுங்க. தானே இதுதான் லைட் ஹவுஸ். இப்போ நான் வந்து லைட் ஹவுஸ் உள்ளக்க போகிறேன். லைட் ஹவுஸ் உள்ளக்க போக போல் ஒரு அங்கிள் ஒன்று இருப்பார். அவருக்கு வந்து பே பண்ணணும். ஒருத்தர் போகிறேன்டா 500 ரூவா கொடுக்கணும். நான் வந்து தனி சிங்கிளாக வந்து சொல்லிட்டு 500 ரூபா, அவருக்கு 500 ரூபா கொடுத்துட்டு நான் ஒசக்க ஏறுறேன். அவர் ஆனால் சொல்கிறாரு, செருப்பு நான் ஒசக்க ஏறுறேன். அவர் ஆனால் சொல்கிறாரு, செருப்பை கழட்டிட்டு ஒசக்க ஏறுங்க தம்பி ஏண்டா இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டினது, ஆனால் அது முறைப்படியாக ஸ்லிப்பரை கழட்டி தான் போகணும்னு சொல்கிறாங்க. அது சொல்லி நானும் ஸ்லிப்பரை கழட்டிட்டேன். இப்போ ஏறுறேன். படிப்பேரியெல்லாம் பாருங்கள். இது வந்து கெட்டினே வந்து 1890ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆங்கிலேயர் கட்டினாங்க. அதில் வியூவை நான் உங்களுக்கு படிப்பேரியில் ஏறி போய்த்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் ஏறிக்கொண்டு ஏறிக்கொண்டு வாரேன். படிப்பே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி ஏறி வர போல் எனக்கு என் மைண்ட் செட்டில் வந்தது எங்களோட தளபதி விஜய். எங்களோட தளபதி விஜய் த்ரிஷாவை கூட்டிகிட்டு லைட் ஹவுஸஸுக்கு போவார் தானே, அதை போல் நானும் ட்ரை பண்ண பார்த்தேன். நான் விஜய் விஜய் தான், எனக்கு அதை ட்ரை பண்ண இயலாது. அவன் நான் ஒசக்க ஏறி ஏறி பார்க்குறேன், போகிறேன். விஜய் ட்ரை பண்ண கஷ்டம். அந்த கிளிக்கில் எனக்கு பிரகாஷ் ராஜ் தான் மைண்ட் செட்டில் வந்தார். ஆனால் வந்து எனக்கு அப்படியே ஒரு நிலைமை எனக்கு வரல. இலங்கையில் இருக்கிற சின்ன தீவை சுற்றி பார்த்துட்டோம். அதோட பேர் என்ன? காதலர் தீவு. அதே போல் ஒசக்க வந்தேன். வந்து முடிஞ்ச எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு கிளிக் கொண்டு ஆவிச்சு தலையில் மைண்ட் செட்டுக்கு வந்தது என்னோட தளபதி த்ரிஷாவை கூட்டிகிட்டு வந்து ஒசக்க பேர் எழுதுவார் தானே. அதை நான் தேடினேன் தேடினேன், இங்கே கிடைக்கல எனக்கு. அதை நான் பார்க்கணுமெண்டா இந்தியா தான் போகணும். சரி காய்ஸ், அப்போ நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். ஏழுமான அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை விட நான் இன்னும் இன்னும் பெஸ்ட்டான வீடியோஸ் நான் போடுவேன். கட்டாயமாக எல்லோரும் பாருங்கள்.